ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபோர்ட் ஆஸ்பயர் இருக்குது இல்லையா, இதுல வந்து air bag warning lamp glow ஆகுதுங்க. டிடிசி பாருங்க, P triple zero one driver's frontal stage one deployment control ஃபெயிலியர்னு வருது இல்லையா? இது கண்டினியூஸ் மெமரியில இருக்கு. ஸோ வாங்க, டிரைவரோட ஸ்டீரிங் வீலுக்கு கீழே இருக்க கிளாக் ஸ்ப்ரிங் இருக்குது இல்லையா, இங்க பாருங்க, air bag, steering wheel, clock spring எல்லாம் கலட்டிட்டோம். அந்த கிளாக் ஸ்ப்ரிங்குக்கு உள்ள ஏன் என்ன இருக்கும் அப்படின்றத வாங்க நம்ம லைவா பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த கிளாக் ஸ்ப்ரிங். ஸ்பைரல் ஸ்ப்ரிங்னு சொல்லுவாங்க, கான்டாக்ட் காயில்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருக்குது இல்லையா ரிப்பன், இந்த ரிப்பன் தாங்க இருக்கும். எக்ஸாக்டா இந்த மாதிரி ரோல் ஆகி இதுதான் வந்து கிளாக் வைஸ்ல ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்துறதுனால இது பேர் கிளாக் ஸ்ப்ரிங்னு நம்ம சொல்றோம். உள்ள பாருங்க, இப்போ இதுல என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இந்த பின் பாருங்க, எத்தனை பின் இருக்கு? கிட்டத்தட்ட ஒரு நைன் பின் இருக்கா? இந்த பின்னுல இருந்து நம்ம கண்டினியூட்டி செக் பண்ணி பார்க்கணுங்க, இது கட் ஆயிருக்குதா இல்லையா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்றதுக்கு. இது ஒரு பின் வந்து கட் ஆயிருச்சுங்க எக்ஸாக்டா. வாங்க நான் அந்த காட்டுறேன், ஏன்னா டைம் இல்ல ஒன்னு ஒன்னா உங்களுக்கு செக் பண்ணி காட்டிட்டு இருக்கிறதுக்கு. இந்த இருக்குது இல்லையா, இந்த நாலாவது பின் பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா நம்ம செக் பண்ணதுல கட் ஆயிருந்துச்சு. ஸோ அதனால இதை வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ண போறோங்க. இதனால தான் அந்த வார்னிங் லேம்ப் வந்து க்ளோ ஆகுதுங்க. இதுல நீங்க கண்ணால செக் பண்ணும்போது இந்த ரூட் இருக்குது இல்லையா, இந்த ரூட் லைன்ல இந்த ரிப்பன்ல இந்த ரூட் எதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா கட் ஆகுன மாதிரி இருக்காதுங்க இந்த ரூட். பட் ஆனா லைவா கண்டினியூட்டி செக் பண்ணாதான் இது தெரியும். இதுல நிறைய பேர் சால்ட்ரிங்லாம் பண்ணுவீங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிரும். ஸோ ஏர் பேக் ஓப்பன் ஆகுறதுக்கு டைம் எடுக்குங்க. நம்ம இதை பத்தி ஒரு பெரிய வீடியோ போட்டிருக்கோம், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.